ஓ மாமா, இந்த அர்ஜுன் நானும் அரி மெச்சி யாரதம் அதை ஓட்டி வீரே.
அர்ஜுனா
இந்த அர்ஜுன் நானும் அரி மெச்சி யாரதம் அதை ஓட்டி வீரே. அந்த அமராட வந்திட்டு அதிபால கர்ணனை காட்டி வீரே. மாமா ஓட்டி பேர் ஓட்டி பேர் மாமா, ரத புட்டி பேர் திட்டி பேர் மாமா, மாமா ராஜா புட்டி பேர் மாமா, மாமா காத்து ஓட்டு மாமா.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, இந்த திருமால் ஹரிகிருஷ்ணர் தேவரதமாடத்தம்மா.
மாமா
இந்த திருமால் ஹரிகிருஷ்ணர் தேவரதமாடத்தம்மா.
அதல் மேல் அர்ஜுனராஜன் அன்பா பாடத்த, அட அதல் மேல் அர்ஜுனராஜன் அன்பா பாடத்த.
அன்பரதம்
மாமா மாமா ராஜா மாமா
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, இந்த கண்ணனும் காண்டிவன் கூடி அந்த கண்ணன் எங்கே என்று தேடினார். இந்த கண்ணனும் காண்டிவன் கூடினார் அந்த கண்ணன் எங்கே என்று தேடினார். அந்த கண்ணன் எங்கே என்று தேடினார்.
மாமா ரசித்து மாமா ரசித்து பெருமானே நாராயணா மாமா மாமா 18 17 சண்டை நியமித்து நேத்தோடு 16 சண்டை முடிந்து விட்டது.
டாய் டாய் அர்ஜுனா, நியமித்து ஞாபகம் வச்சுட்டாங்கிறான்.
இதுவரைக்கும்
அவனை மறந்துட்டான். நான் காட்டிக்கிறேன்.
எங்கிருந்து மருந்து விடுவான். மருந்தெல்லாம் விட மாட்டான். பையன் பேரே மருந்து விடுவான்.
மாமா இதுவரைக்கும் ரதமாகப்பட்டது கரந்தூர் செந்தில் பறக்கிற ரதம் எனக்கு மட்டும் யாமாமா பொறிமா போகுது.
ஆமா, கொஞ்சம் பொறுமையா போகுதுன்றியா? இன்னைக்கு 3 நாளா சரியான மழை, அதனாலதான் பொறுமையா போகுது ரதம்.
அப்படின்னா சரி, திரு தினத்திலே மாமாவோட பார்த்து பணிய வேண்டும்.
வணங்கணும்.
விமர்சனம் போடு.
அப்புறமேட்டு
ஒரு சேரம் போதும்.
மாமா மாமா மேல் பள்ளி கொண்டு
அர்ஜுனா அர்ஜுனா,
உன் மைத்துனர் அர்ஜுன் அண்டை கொண்டு நடக்கும் மாமா.
எழுந்திருப்பா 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 எழுந்திருப்பா.
என் தங்கையான சுபத்திரையல் மங்கையல் மணவாளனே காண்டிவா காண்டி.
மாமா
என் தங்கையான என் தங்கையான என் தங்கையான என் தங்கையான சுபத்திரையல் மங்கையல் மணவாளனே அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா,
மாமா
நீடுழியால் அத்தை பிள்ளையா இருக்க வேணாம் அர்ஜுனன்.
ஆ
பாண்டவரின் நடுவாக இருக்க வேணாம். முன்னிலும் பின்னாக முதிலே மச்சராக பள்ளியில் பரிசீலனை பாதத்தில் செந்தாமரேன் சொல்மையான 32 அழகு படைத்த வில்லால் விஜயன் என்ற பேரோடு இந்த பரந்தாமனுடைய அருளாலே சுக சேமத்தோடு வாழ்க.
ஆ ஆமா ஆ ஆ மாமா ஒரு காரணம் ஒன்றாச்சு.
ஏப்பா
இன்னைக்கு என்ன நாள் மாமா?
தம்பி, டேய், இன்னைக்கு நாள் என்ன நாள்ரா?
இன்னைக்கு திங்கக்கிழமைங்க.
விடிஞ்சா இன்னைக்கு திங்கக்கிழமை.
ஆமா, அது கவட்டம் ஒன்றும் கறிக்கல, அப்படிதான் இருக்கும்.
இது ஒண்ணு தெரியாக்கலாம் பாரு நான். டேய் டேய், இன்னைக்கு திங்கக்கிழமையா?
என்னது மாமா?
இன்னைக்கு திங்கக்கிழமை.
இன்னைக்கு அந்த நாளா மாமா? மாமா இன்றைய நாள் என்ன தெரியுமா மாமா?
நாலு
இன்றைய 17. மாமா அது எப்படி மாமா?
முதல் நாளிலே இருந்து அரவானை பலி கொடுத்து அமர் நியமித்து நேற்றோடு 16 நாள் முடிந்தது மாமா.
ஆமா, இன்றைய
இன்றைய தினத்திலே 17 நாள்.
ஏன் நேற்று 15, இன்னைக்கு 16 தானே?
17 அமர்கலம்.
அது அவங்க வீட்டுல இருக்கும்பா. இவங்க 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 காரியம் என்னைக்கு முடியும் தெரியல.
மாமா யார் காரியா?
ஏய், நினைத்து வந்த காரியம்
அப்படி சொல்ல
இன்றைய தேசத்துல 17ஆம் நாள் சண்டை.
நான் நினைத்து வந்த காரியம் இன்னைக்கு 17 கேட்டா மறந்துட்டேன் நானே.
ஆமா மாமா,
டே
அதான் பார்த்தாயா, எதிராக இருக்கக்கூடிய கர்ணனுக்கு ஜெயமா இல்ல எனக்கு ஜெயமா ஒன்றும் புரியவில்லை மாமா.
அப்பா அர்ஜுனா, இன்று 17 அமர்.
ஆ ஆ
இந்த அமரிலே யாரோடு யார் உத்தத்துக்கு செல்வது, யாரோடு யார் வெல்வது அப்படி இப்ப நீ சொல்லப்பத்தான் ஞாபகம் வருது.
ஆமா, இப்ப தெரியா ஏன் மாமா?
எப்பா எப்பா நான் வரலடா சாமி.
ஏன் மாமா?
ஆள் வரான்.
ஏன்?
இன்னைக்கு 17 நாள் அமரிலே உன்னோடு எதிர்த்து வரும்படியான ஆள் யார் தெரியுமா?
ஆ யார் மாமா?
அங்கு தேச யாருமையான கர்ணன்.
ஆ ஆ
கர்ணன் ஒன்று, அவன் கையிலே இருக்கும் நாகம் ஒன்று, கூட்டணி வச்சுக்கிறான் அவன்.
ஆ அதனால்
அவனே விட்டால் அர்ஜுனனை விடேன் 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 என்று காண்டாவனத்திலே தகனம் செய்த போது எப்பா எப்பா பாம்பு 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 அர்ஜுனா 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 அது விட்டு ஐவர் நீங்கள் 13 வருடமாய் பஞ்ச பாண்டவாளும்.
ஆ ஆ
ஐயா 18 கலிகலங்கி ஐவர் நீங்க 13 வருடம் பஞ்ச பாண்டவாளே.
ஐயா
அர்ஜுனா சதி செய்தான் துரியனிட கொடுமை நீக்கி சந்திரகுலம் விளங்க வந்த விஜய பூபா.
மாமா மாமா
அர்ஜுனா, இதுவரையில் உங்களை நான் பாதுகாத்தேன்.
மாமா எங்களை.
இதுவரை
இதுவரையில் உங்களை நான் பாதுகாத்தேன்.
ஆமா மாமா.
பாம்பு பாம்பு.
நேற்று 16ஆம் நாள்.
நேற்று 16, இன்னைக்கு 17.
நேற்றோட நேற்றோட
பதி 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 ஐயோ பாம்பு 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 பாம்பு.
மாமா புத்தல.
பதிவிட்டு கதிகளை நீங்கள் 13 வருடமாய் பஞ்சபாண்டவாளும் சதி செய்தான் துரியனிட கொடுமை நீக்கி சந்திரகுலம் விளங்க வந்த விஜய பூபா.
ஆ ஆ ஆமா மாமா.
என்னடா வந்த?
அந்த
எப்பா இல்ல இல்ல இல்ல, அதிக பலம் அதிக பலம் உடைய கர்ணன் நாகபானம்.
கர்ணனின் நாகபானோ
அதிக பலமுடைய கண்ணன் நாகபானம்.
அதிக பலம் அதிக பலம் உடையவன் கர்ணன் நாகபானம்.
நாகபானம் அதை அமர்ந்தெடுக்க
அதை தடுக்க என்னாலே முடியாது அப்பா.
ஆகாதப்பா.
யாராலும் ஆகாதப்பா.
ஈசன் செயல் எப்படி ஐந்து நாளில் ஏகி நான் வருகுவேனே, பயப்படாதே.
ஆ மாமா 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 உன் காலை பிடிக்கிற மாமா.
சத்தியமா நான் வரமாட்டேன். பாம்பு பாம்பு
நீ காலை மட்டும் பிடிக்காத.
மாமா உன் காலை பிடிக்கிற மாமா.
காளையா?
ஏங்க நீங்க படுத்துனுக்கிறதே பாம்பு.
மாமா மாமா உன் காலை பிடிக்கிற மாமா.
ஏன் ஏன்
இந்த தினத்துல பாம்புக்கு பயப்படுறேன்னு சொல்றிய.
காரியம் முடிகிற வரையும் காலை பிடிப்பீங்க. காரியம் முடிஞ்சு போனா எட்டி சேர்த்து பிடிச்சிங்க நீங்க.
யார் மாமா? நானா மாமா?
ஏன்னா அந்த உள்ள ஜாதி உங்க ஜாதி.
மாமா மாமா இந்த தினத்தில் பாம்புக்கு பயப்படுறேன்னு சொல்றிய.
என்ன நான் போய் இந்த தினத்திலே 17 நாள் அவர் காரணம் கையில இருக்கிறான் பாம்பு. நோய் நோய் இல்ல டேய்.
மாமா மாமா பாம்புக்கு பயப்படுறேன்னு சொல்றியா? மாமா மாமா 17 நாளில மாமா, அந்த பாவியை காட்டினால் அவிய போக்குவன் மாமா.
எப்பா
மாமா, அந்த பாவியை காட்டினால் அவிய போக்குவன் மாமா. மாமா,
இந்திய 14 அமரிலே பாம்புக்கு பயப்படுறே.
மாமா, நீ சாதாரணமான ஆளா?
நீ என்ன சாதாரணமான ஆளா? இளமையிலே
நீ படுத்துக் கொண்டிருக்கவார் அந்த பாம்பு எப்பேற்பட்ட பாம்பு?
ஆமா ரங்கநாதனாக ஆயர்பாடி அசோதை இல்லத்திலே வளரும் போது அப்ப பாம்பு மீது நடிச்சேன்.
ஆமா ஆமா, அது எப்பேற்பட்ட பாம்பு?
காளிங்க மீது.
அது குல மைத்துலான் கேட்கக்கூடிய பரமக்கடவுள் மேனியெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறவார்.
அது அது எப்பேற்பட்ட பாம்பு? ஆமா, பாம்பு.
அது எப்பேற்பட்ட பாம்பு? உன் தங்கை உமா பார்வதி கையில கங்கணமா போட்டுருக்கவார்.
ஆமா, பாம்பு.
அது எப்பேற்பட்ட பாம்பு? இந்த பாம்பனா விட சும்மா ஒரு காலாங்குட்டி பாம்புக்கு பயந்து போறேன் மாமா.
அந்த காளாங்குட்டி பாம்புக்கு போய் பயப்படுறாரு. என்ன இது காளாங்குட்டிங்க?
அவன் கையில வச்சுக்கிட்டு காய முக்கியா. இவன் சொல்வதெல்லாம் பார்த்தா ஆளின் மேல் பள்ளி கொண்டு இருக்கும் ஆதிசேனன்.
அது ஒரு பாம்பு.
அது ஒரு பாம்பு.
ஆமா,
அர்ஜுனா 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 அர்ஜுனா,
மாமா
அது ஒரு விதமான பாம்பு. அது ஒரு விதமான பாம்பு.
மாமா,
அர்ஜுனா செய்யாத வீம்பு வீம்பு. அது ஒரு விதமான பாம்பு. அர்ஜுனா செய்யாத. காளிங்க ரத்னமாக நடித்தனே இளம் வயதிலே.
ஆ ஆ
அது ஒரு விதமான பாம்பு. ஆளின் மேல் பள்ளி கொண்ட ஆதிசேடன் மீது பள்ளி கொண்டேனே.
ஆ
1000 படாமடி வளர்த்த ஆதிசேடன் அது அன்னைக்கு அது ஒரு விதமான பாம்பு.
ஆ ஆ
என் தங்கை பார்வதிதேவி மீது படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது 5 தலனாகும்.
ஆ ஆ
அது ஒரு விதமான பாம்பு. எப்பா இந்த பாம்புல அவங்கள சும்மா அதெல்லாம் விட்டுடும்.
ஆ ஆ
இன்னைக்கு அவன் கொண்டு வர முடியாத பாம்பு.
ஆ
அதாவது சின்ன வயதுல ஆணி அடிச்ச மாதிரி ஒரு சின்ன வயசுல ஒன்று செய்துட்டான் இல்லையா?
ஆ ஆமா ஆமா
பாம்பு அடிச்சு மட்டும் விடக்கூடாது.
ஆமா.
அந்த பகை வச்சுக்கிட்டே இருக்கும்.
அதனால்
காண்டாவனத்திலே அடித்து வாள் அறுப்பட்ட பாம்பு
ஆ
அர்ஜுனனை கொல்லுவேன் கொல்லுவேன் என்று கரத்திலே கங்கணம் தரித்துக் கொண்டிருக்கின்றான் கர்ணன்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு வரும்படியான ஆளு நீ மேல மைசூர் மகாராஜாவோட மேல இருப்ப. நீ
ஆ
மொட்டை மாடியில் இருக்கிற நீ.
மொட்டை மாடி மேல ஏறுதான்.
இவரு ஜன்னல் மேலே உக்காந்துக்கிறாரு.
ஆ
நான் கீழே
ஆ
ஜன்னல் மேலே உக்காந்துக்கிறாரு.
உனக்கு உனக்கு வண்டி ஓட்ட வந்தவன் நான், ரதம் ஓட்ட வந்தவன்.
ஆ ஆ ஆ
நான் கீழே உட்காந்துருப்பேன். வரும் ஒன்றும் பார்த்தா பச்சை, எண்ணி பார்த்தா பச்சை மூஞ்சா தெரியுது
ஆ ஆ
ஒன்று வா மேலே விட்றானா
இல்லையா?
ஆ அதனால்
இல்லை ஏன் மேலே
வர பாம்புக்கு அர்ஜுனன் யாரு, பகவான் யாரு, கிருஷ்ணன் யாருன்னா தெரியும்.
ஆ ஆ ஆ
வந்ததும் நேரா வந்து கிர்னு ஏன் கழுத்து எடுத்துரும்.
ஆ அதனால
எப்பா நான் வரலடா என் சாமி, நான் வரலடா.
ஓ மாமா, ஐயா பர்ணகசாயனே மாமா. ஐயா பர்ணகசாயனே மாமா, கண்ண பாம்புக்கு பயப்படலாமா? ஐயா பர்ணக, ஐயா பர்ணக, ஐயா பர்ணகசாயனே மாமா, கண்ண பாம்புக்கு பயப்படலாமா? கண்ண பாம்புக்கு பயப்பட மாமா, பர்ணகசாயனே மாமா, கண்ண பாம்புக்கு பயப்படலாமா?
மாமா நீ போய் பாம்புக்கு பயப்படுறிய மாமா?
ஆமா ஆமா
அரங்கநாதனாக திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கின்றாயே, நீ போய் பாம்புக்கு பயப்படலாமா?
ஆமா. அதனால சொல்றேன்னு வச்சுக்க, கர்ணன் இவன் தான் காமி. நீ அங்க வந்து நீ ஒண்ணு புடுங்க வேணாம், நான் பூராத்தையும் நானே பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
கடையை இவன் காட்டினா மட்டும் போதும்.
ஒரு 4 5 பேர் இருக்கிறீங்க, நீங்களா காலையில பிடிச்சி பார்த்துலாங்க.
ரதம் ஓட்ட வந்தியா அந்த வேலை
நானா சொல்றேன்மா.
ஆளை காட்டின வரைக்கும் போதும்.
ஆமா, ரதம் ஓட்ட வந்தியா அந்த வேலையை மட்டும் பாரு, மீதி வேலையை அவர் பார்த்துக்குவாரு.
நான் எந்த வேலையும் பார்க்கல, நான் அவனை தான் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு ஆளை காட்டினா போதும்.
ஆமா ஆமா ஆமா.
நீயாவே நீயாவே எடுத்து விடுற.
ஆ புறாத்தை நானே பாத்துக்கிறேன்.
கைக்கு கைக்கு மூணா.
என்னத்தா?
ஐயோ, இந்த அவனு அந்த பசங்க, அந்த பையன் கர்ணனு, நீ ஒரு ஆளு.
ஆ ஆ ஆ நான் ஒரு ஆளை பாத்துக்கிறேன் மாமா.
அப்ப
நீ அங்க ஒண்ணு வந்து புடுங்க வேணாம், புறத்தை நானே புடிக்கிறேன்.
டேய் சரி அப்பா அப்பா நான் கொண்டு போய் காரணம் இவன் தான் காரணம்னு காட்டுறேன், நீ பாத்துக்கிறியா?
ஆ பாத்துருவோம்மா.
சரி வாப்பா.
ஆட்டா சொல்லு. ஓய் வண்டி எங்க?
நீ உன்னை பரிசோதிப்பதற்காக நான் என்ன ஆளு, எந்த பாம்பு மீது படுத்திருந்ததும் பூரா முப்பிறவியும் 3 பிறவியாக மாறி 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 பிறந்து வந்தேன் இல்லையா?
ஆ ஆமா ஆமா ஆ
ஏன் அவதாரம் உனக்கு தெரியும், உன் அவதாரம் எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
நீ எப்படி என்னோடு பயந்து கொண்டிருக்கின்றாயா, என்னோடு சமருக்கு வருவாயா அப்படின்னு நீ சோதித்து பார்த்தே தவிர நான் பாம்புக்கு பயப்படல, கர்ணனை காட்டுறேன்.
ஆ வருகிறேன். ஆ அப்படியே மாமா. ஆ அவ்வளோ சரி.
வா கிளம்புவோம். சார் அந்த இலக்க
இந்த ரணகல தன்னை சுத்தி பார்க்கலாம்.
கர்ணன் அர்ஜுனா கர்ணனை எங்க ஆளை காட்டா நீ பாத்துக்கிற அதானே?
மாமா ஆ பாத்துருமா. ஆ
என்னுடைய ஆள் காட்டி வரல, நேரா என்னை பார்க்கணும்.
ஆ ஆ
அதோ பாக்குறியா?
ஆ
அதோ பாரு, அதோ பாரு, அதோ பாரு, அதோ பாரு, ராத்து மேல அரவாதி அவன் இருக்கிறான் பாரு, நல்லா
டைம் டைம் என்ன? ஆ ஆ ஐயோ மாமா,
கொஞ்சம் எழுது.
ஐயா கண்ணா ஐயா நாராயணா மாமா கண்ணா ரதத்தில் காண என் கடவுளே நான் என்ன செய்வேன்?
ஐயா கண்ணனே ரதத்தில் காணேன்
என் கடவுளே
நான் என்ன செய்வேன்?
என் அண்ணா தருமறை கொண்டு வந்து அமர தர்த்த நிலமத்தி ஐயா மாமா நாராயணா
ஏ ஏ நானா தாதாரி நானா.
மாமா அதுரியன் கையால் மாலை அவ எதுதான் செய்தான் பாவி? என்னமாய் கொள்வேன் மாமா, இந்த எளியவன் எது செய்வேன் மாமா?
அர்ஜுனா, ஏம்பா?
நாராயணா, இது என்ன மாயமோ? நாராயணா மாமா மாமா மாமா, இது எது மாயமோ? என் அண்ணனை கொண்டுமே நான் அரசல வேண்டுமா? ஹரிகிருஷ்ண தேவா. மாமா நாராயணா மாமா, ஒரு பிரிவா இரு பிரிவா மாமா?
ஏம்பா அர்ஜுனா, என்னடா?
முப்பிறவி.
முப்பிறவி பிறந்து கொண்டு வருகின்றமே.
ஆமா. ஆமா.
சண்டால பாவி துரியோதனங்களுக்கு வஞ்சக சூதுமார்க்கம் செய்கின்றார் மாமா.
ஆ
நீ எனக்கு சூதுமார்க்கம் செய்கிறிய மாமா, இது நியாயமா?
ஆ ஆ ஆஹா.
உனக்கு தர்மமா மாமா? மாமா
நரன் நாராயணாக பிறந்தோம், இரணையாட்சியை கொன்றோம் இல்லையா?
ஆமா. ஆமா. ஆமா.
அப்போது இது இந்த பிறவி நீ அர்ஜுனன், நான் கிருஷ்ணன்.
ஆ ஆ ஆமா.
இந்த பிறவியோடு மூணு பிறவி மாறி மாறி பிறந்திருக்கிறோம்.
ஆ ஆ
இந்த சூது மார்க்கமாக கொண்டு வந்து துரிய
ஆ கர்ணனை காமிப்போம் என்றால் என் அண்ணன் தர்மனை காமிக்கிறேன் மாமா. என் அண்ணனை கொன்று அரசாள வேண்டும் மாமா. பரந்தாமா மாமா, என் அண்ணனை கொன்று அவருக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு சண்டி வேணா ஒண்ணா நான் போறோம்.
டேய், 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 அர்ஜுனா, அர்ஜுனா, இங்க
போயா போ போயா.
ஆட்டுக்கா போற போ.
வா, அர்ஜுனா, டேய், இங்க வா, இங்க வா. அவன் ஆறு ஆளு, அவன் ஆறு ஆளு.
எங்க அண்ணா
பகவானா
சத்தியமா உங்க அண்ணன் தான் கர்ணன்.
பகவானே, இவன் எங்க போறான் இப்ப?
கர்ணன் தான் உங்க அண்ணன். எங்கப்பா அங்க அங்க வழி ஆகுது.
டிஃபன் சாப்பிட்டு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு தாண்டி பாடி போகணும். அங்கேயே தூங்கிட்டு வாடா, இப்படி கூட போகாத.
இங்கே படுத்து இப்படியே போகணும், வீட்டுல போக முடியாது.
மாமா சத்தியமா சொல்ற மாதிரி அவர் எங்க அண்ணன் தான்.
நானும் சத்தியமா தான் சொல்றேன், அவன் உங்க அண்ணன் கர்ணன். கர்ணன் உங்க அண்ணன்.
எங்க அண்ணன் கர்ணனா? அப்படி இருக்கும் என்றால் ஆமா, நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்க, எங்க அண்ணனை கொன்று இந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு அவசியம் கிடையாது.
அட உங்க அண்ணன் தான்டா கர்ணன்.
அதனால் எங்க அண்ணனை காமித்தால்.
இவன் கர்ணன் அல்ல, தர்மர்.
ஆமா, எங்க அண்ணன் தர்மர் தான். ஆமா.
தர்ம பாடி உலகத்துல இருக்கிறார். இவன் சத்தியமா கர்ணன், நீ நம்பாட்ட.
கர்ணனா? கர்ணன் கிடையாது, நான் போறேன் போ.
கர்ணனை காட்டு, இது தர்மரை காட்டலாம், தர்மரை காட்டலாம்.
அந்த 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 அந்த
ஏன் ஒரு ஏக போட்டு இந்த எப்படி இருக்கு பாரு வில்லு.
ஆ ஆ ஆ
இந்த வில்லு எடுத்து இந்த அம்பை பூட்டி அவன் மீது விடு. இந்த விடு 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 விடு.
என்னோட வில்லா வில்லா. ஐயோ மாமா, வில்லா எடுப்போம் என்றார்.
ஏம்பா?